ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது கேரளாவில் இருக்கிற ஆறாவது திவ்ய தேசமான ஸ்ரீ நாவாய் முகுந்த பெருமாள் திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் அஞ்சு திவ்ய தேசங்கள் நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். கேரளாவில் மொத்தம் பதினோரு திவ்ய தேசங்கள் இருக்குது. இது நம்ம ஆறாவது திவ்ய தேசமாக நம்ம பார்க்க போகிறோம். பார்க்காதவங்க அவசியம் எங்கள் சேனலை நீங்கள் போய் பார்க்கலாம். எங்கள் சேனலை அப்படியே நீங்கள் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நாவாய் முகுந்த பெருமாள் திருக்கோவில் தான் நம்ம போகிறோம். இது ஒரு அழகிய சிறிய கிராமமாகவே இருக்குது. இது எங்கே இருக்குன்னா கேரளாவில் எடக்குளம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு மைல் தூ தொலைவில் தான் நமக்கு அமைச்சிருக்காங்க. இல்லை அப்படின்னா நம்ம பஸ்ஸில் போகணும் அப்படின்னா ஷோரனூர்லேருந்து குட்டிப்புறம் போகிற வழியில் நம்ம இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கியும் நம்ம இந்த கோவிலை வந்து வழிபடலாம். அடுத்தது இந்த கோவிலில் இன்னும் ஒரு முக்கியமான சிறப்பம்சம்னா கிணறோ குளமோ இந்த கோவிலில் கிடையாது. ஏன்னா பாரத புலி ஆற்றின் கரையிலேயே இந்த கோவில் அமைஞ்சிருக்கிறதுனால இங்கே சுவாமிக்கு இருக்கக்கூடிய தீர்த்தம் எல்லாமே வந்து இந்த ஆற்றினுடைய நீரை கொண்டே வந்து செயல்படுத்துகிறாங்க. இங்கே இதுவரையும் நம்ம பார்த்த திவ்ய தேசங்களில் தாயாருக்கென்று தனி சன்னதியே இல்லாமல் தான் இருந்தது. கிருஷ்ண அவதாரம் மாரியே வந்து கிருஷ்ணர் தனியாக நிற்கிற எப்படி இருப்பாரோ அதே போலயே தான் நம்ம இதுவரையும் நம்ம பார்த்த கோவில்லாம் இருந்தது. இந்த கோவிலில் மட்டும்தான் தாயாருக்கென்று, அதாவது பெரிய பிராட்டியார் லட்சுமி தேவிக்கென்று தனி சன்னதி அமையப்பெற்ற கோவிலாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தி ஐந்தாவது திவ்ய தேசமாக இருக்குது. பிரமிடு கூரை வடிவமைப்பில் இருக்குது. நம்ம ஆல்ரெடி இதுவரை நம்ம பார்த்தது எல்லாமே வந்து நடுவில் பார்த்திங்கன்னா பிரமிடு மாதிரி வடிவமைப்பில் தான் இருக்குது. அதேமாரி சுற்றி வந்து நமக்கு கலர் பெயிண்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை தான் நம்ம இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் ஒரு இந்த பெயிண்டிங் வந்து எப்பொழுதுமே அழியாதான், காலத்தால் அழியாத ஓவியம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த கேரள கட்டட பாணிக்குனே உரிய சிறப்பம்சத்தோட இங்கே பெரிய பெரிய தூண்கள், மர வேலைப்பாட்டுடன் கூடிய அந்த ஓடு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் சுத்தமாக வந்து நமக்கு ஒரு பலிபீடம் தான் இருக்கும். நம்ம ஆல்ரெடி நம்ம இதை நம்ம நிறையா வாட்டி சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே கோவிலை சுற்றியே வந்து பலிபீடம் வந்து அமைச்சிருக்கிறது இன்னொரு சிறப்பாக இருக்குது. நவ யோகிகள் எனப்படும் ஒன்பது இந்து யோகிகள் குழுவால் கட்டப்பட்ட இந்த ஒன்பதாவது சிலை தான் இங்கே இருக்குது. அதனாலேயே இந்த கோவிலுக்கு ஸ்ரீ நாவாய் முகுந்த பெருமாள் அப்படிங்கிற பெயர் வந்ததாகவும் சொல்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது மகாலட்சுமி சன்னதி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே விஷ்ணு அவதாரத்தில் முகுந்த பெருமாள் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. நவ யோகி ஸ்தலமாகவும் இந்த கோவில் இருக்குது. ஏன்னா ஒன்பது யோகிகளால் கட்டப்பட்ட இந்த கோவில் சிலை வடிவமைப்பு எல்லாமே ஒவ்வொரு புராண வரலாறு நமக்கு படிக்கும் போது ஒன்று ஒன்று வியப்பாகவே அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற ஆற்றங்கரை காசிக்கு நிகரான எப்படி நமக்கு புண்ணிய தீர்த்தம்னு நம்ம சொல்கிறோமோ அதே போல் திவ்ய தேசங்களில் இந்த ஆற்றின் நதிக்கரையை தான் நம்ம வந்து புண்ணிய தீர்த்தமாக நமக்கு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நமக்கு வெளியில் சிறு திரு நவிய பிரம்மா கோவிலும் இருக்குது, சிவன் கோவிலும் இருக்கிறது, திருமூர்த்தி சங்கமமாக இருக்குது. அதாவது கு சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேருமே சேர்ந்த அமைப்பில் இந்த கோவில் வந்து அமைச்சிருக்காங்க. இங்கேயே நமக்கு அன்னதானம் கூடம் இருக்குது. வெளியில் மண்டபம், தங்கிக்கிற வசதி எல்லாமே இருக்குது. ஏன்னா நம்ம அந்த கோவில் வாசல்லேருந்து வந்து நம்ம சுவாமியை தரிசிக்கணும்னா நம்ம ஈஸியாக வந்து தரிசிக்கலாம். ஏன்னா காலையில் நாலு மணிலேருந்து பதினோரு மணிக்கே இந்த கோவில் வந்து நடை சாத்திடுவாங்க. அப்புறம் ஈவினிங் தான் நமக்கு கோவில் வந்து நடை திறப்பாங்க. இங்கே பசுமையான கேரளாவுக்கென்றே ஒரு பசுமைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது நம்ம இந்த கோவிலில் பார்க்க முடியும். இங்கே கொடிமரம்லாம் வந்து நம்ம ஊர் கோவில் மாதிரி கிடையாது. இங்கே அதிகமான ஒரு வித்தியாசமாக இருக்குது. முன்னாடி விளக்கு வைக்கிறதுக்காகவே தனியாக ஒரு கொடிமரம் மாதிரி வச்சுருக்காங்க. விளக்கு செட்டிங் வந்து கேரளாவில் விளக்கு தான் நம்ம ஃபேமஸ்ன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதே போல் அமைச்சிருக்காங்க. வெளியிலேருந்து நம்ம பார்க்கும்போது ஒரு பிரமிப்பான ஒரு வீடு எப்படி இருக்கும். ஏன்னா வீட்டில் இங்கே கேரளாவில் இருக்கிறவங்க இந்த வீடு வடிவமைப்புமே இதே போலயே நமக்கு கட்டியிருக்கிறதுனால ஒரு சூப்பரான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. நம்ம இப்போ நம்ம வெளிவாசலில் நிற்கிறோம். நம்ம சுவாமியை தரிசிச்சுட்டு இப்போ நம்ம வெளியில் வந்துட்டோம். இப்போ நம்ம ஆற்றங்கரை இதில் இருந்து தான் இங்கே தான் நமக்கு சிவன் கோவிலும் பிரம்மா கோவிலுமே நமக்கு வந்து என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு வச்சுருக்காங்க. சிவனையும் பிரம்மாவையும் வழிபட்டதுக்கப்புறம் நம்ம முகுந்த பெருமாளை போய் வழிபடுற மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே அரச மரம் வந்து புனித மரமாக வழிபட்டுட்ருக்காங்க. இந்த கோவிலில் ஒன்லி வேஷ்டி தான் அலௌடு, பேண்ட் அலௌடு கிடையாது. மேலே நம்ம துண்டு நம்ம அணிஞ்சிக்கிட்டு போகலாம். வேறு மற்ற கோவிலில் கூட பார்த்திங்கன்னா பேண்ட்டு போடுறதுக்கு அலௌடு விட்டுருந்தாங்க. ஆனால் இந்த கோவிலில் அப்படி கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி நம்ம இந்த கோவில் நம்ம சுற்றி பார்த்தாச்சு. நம்ம அடுத்த விலாகில் இன்னொரு திவ்ய தேசத்தோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.